சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பாஜக கூட்டணிக்கு போறீங்களாமே?
என்னங்க எங்கே போனாலும் ஒரே காமெடியாக இருக்கு.
இல்லை, உங்களை பாஜக கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கோன்னு.
இன்னைக்கு நேற்று இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு viduthalai siruthaigal கூட்டணி வைப்பதற்கு கடந்த பல ஆண்டுகளாக அந்த முயற்சி நடந்தது. தலைவரை சந்தித்து பேசினார்கள். என் மூலமாகவும் ஒரு குழு வந்தார்கள். இது ரொம்ப வருஷம் ஆச்சு. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியை நாங்கள் முதலமைச்சர் ஆக்கினோம். அதில் நீங்கள் வாங்க, திமுகவை நம்பாதீங்க, அதிமுகவை நம்பாதீங்க, திக மேடைக்கு போகாதீங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் பெரிய தலைவர், உங்கள் மேலே வந்து நல்ல மதிப்பு இருக்குது, ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தினுடைய தலைவர் நீங்கள், க்ளீன் ஹேண்டு, அவங்க சொன்ன வார்த்தை, உங்கள் தலைவர் ரொம்ப க்ளீன் ஹேண்டு, அதெல்லாம் நல்ல இமேஜ் இருக்குது, சிஎம் ஆக்கிடலாம், எல்லாமே நாங்கள் ஃபண்டு கிண்டு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. தலைவர் அழகாக அவங்களுக்கு வந்து ஒரு காஃபி வாங்கி கொடுத்துட்டு, இன்றைக்கு நான் வந்து அம்பேத்கருடைய கொள்கை வழியில் தான் நான் வந்து என்னுடைய இந்த வாழ்க்கையை வந்து ஒப்படைச்சிருக்கேன்.
ஆனால் முதல் முறையாக எம்எல்ஏ ஆகும்போது அவங்களும் உங்க கூட்டணியில தானே இருந்தாங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல் முறையாக வந்து சட்டமன்ற தேர்தலில் தம் தமிழ்நாட்டில் எட்டு தொகுதி, புதுச்சேரியில் ரெண்டு தொகுதி, பத்து தொகுதியில் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து புது தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்து போட்டிக்கிட்டோம்.
மங்களூர் தொகுதியில்
அன்றைக்கு மங்களூர் தொகுதியில் தலைவர் போட்டிக்கிட்டாங்க. ஏற்கனவே வந்து நாங்கள் அப்போ தான் வந்து அந்த சட்டசபை தேர்தலில் உள்ள நுழையிறோம். அது வரைக்கும் ரெண்டாயிரத்து தொண்ணூற்றி ஒம்போதில் தமிழ் மாநில காங்கிரஸில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிக்கிட்டோம், ரெண்டு தொகுதியில் போட்டிக்கிட்டோம், சிதம்பரம் பெரம்பலூரில். முதல் முறையாக ஒரு சட்டமன்ற தேர்தல் சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடியே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டு. அன்னைக்கு இது போன்ற சக்திகள் அல்ல. அன்னைக்கு வந்து வாஜ்பாய் இருந்தார், கலைஞர் கூட சொன்னார், good man but wrong party அப்படின்னாரு. வாஜ் ah right man in wrong party அப்படின்னு சொன்னார்.
right man in wrong party, in wrong party.
அப்போ இவ்வளோ மூர்க்கத்தனமான ஒரு சதித்திட்டங்கள் எல்லாம் அன்றைய பாஜக காரங்க இல்லை. ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் ஆட்சிக்கு வராங்க. மக்கள் விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு தயாராகிட்டு இருக்கு, தயாராகி கொண்டிருந்த காலகட்டம் அது. இவங்களை போல ரொம்ப மூர்க்கமாக வன்மத்தோடு வந்து செயல்படாத காலகட்டம் அது. அன்றைக்கு ஆல் இண்டியா அரசியலில் ஒரு நபர் தேவை அப்படின்ற அடிப்படையில் கூட அவங்க வந்து திமுக வந்து முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் அன்றைக்கு அன்றைக்கே எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பா பாஜக திமுக அணியில் இடம்பெற்றிருந்தாலும் நாங்களும் அந்த இணைய அணியில் வந்து இடம்பெற போனாலும் எங்களுக்கும் பாஜகவுக்கும் பாஜகவுக்கும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அவங்க நிற்கிற போட்டியிடக்கூடிய தொகுதியில் நாங்கள் போய் வந்து தேர்தல் வேலை செய்ய மாட்டோம். அதே சமயத்தில் நாங்கள் போட்டியிடக்கூடிய எட்டு தொகுதி தமிழ்நாட்டில், ரெண்டு தொகுதி புதுச்சேரி, அந்த பத்து தொகுதியிலையும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் வந்து எங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பன் அடிச்சிட்டார்.
அன்னைக்கே அவங்க பாபர் மசூதி பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு, அதே பாஜக தானே. அன்னைக்கு என்ன அவங்க வந்து தூயவர்களா இருந்தாங்களா?
இருந்ததுங்க. எங்களுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி.
அசம்பிளி எலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் என்ட்ரி.
இருந்தாலும் பாஜக ஆதரவாளர்கள் அன்னைக்கு உங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருப்பாங்க.
எங்களுக்கு அந்த தேவையில்லைன்னு சொன்னோம். அப்போல்லாம் பாஜக ஏதுங்க இங்க ஆதரவாளர் கூட கிடையாது, பாஜகவும் கிடையாது, அவங்களுக்கு வந்து உறுப்பினர் கிடையாது, கிளை கிடையாது, ஆதரவாளர்கள் கிடையாது, அங்கொன்று இங்கொன்றுமாக இருக்கும். தமிழ்நாட்டில் அவங்க சுத்தமாக எதுவுமே கிடையாது. ஆனால் அகில இந்திய ஆல் இண்டியா பாலிடிக்ஸில் வந்து டிஎம்கே வந்து ட்ராவல் பண்ணுற காரணத்தினால காங்கிரஸ் இல்லை, அன்றைக்கு காங்கிரஸோட கூட்டணி வைக்கல, அவங்க அதிமுக பக்கம் போயிட்டாங்க. அப்போ நமக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்ற பட்சத்தில் வேணால் அவங்க வந்து அந்த லாபி எடுத்துருக்கலாம் அன்றைக்கு. ஏன்னா வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்து கலைஞர்கிட்ட நல்ல ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு கொள்கை அடிப்படையில் ஒரு இடைவெளி இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக ரெண்டு பேருக்கும் ஒரு பரஸ்பரமாக ஒரு மரியாதை நிமித்தம் இருந்தது. வாஜ்பாய் அவர்கள் வந்து கலைஞர் வீட்டுக்கே வந்தார். வந்து கலைஞர் எப்போதுமே உட்காரக்கூடிய அந்த இருக்கையில் வாஜ்பாய் அவர்கள் வந்து உட்கார வச்ச காலகட்டம் அதெல்லாம் நம்ம கண்ணார பார்த்தோம். அந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் வந்து திமுக வந்து வச்சிருக்கே தவிர கொள்கையில சமரசம் பண்ணிலாம் ஒன்று போல. ரெண்டாவது, அன்றைக்கு திமுக சார்பாக நிறைய வந்து கோரிக்கை வச்சாங்க, இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கொள்கை அடிப்படையில் நிறைய கோரிக்கைகளை வச்சு அதுக்கு பாஜக உடன்பட்ட பிறகுதான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தேர்தல் காலத்தில் சந்திச்சாங்க. எப்படியே இவங்கள மாதிரி வந்து கண்ணை மூடிட்டு போய் அப்படியே வந்து பாண்டடா போய் வந்து காலில் விழுகலை, அவங்க பாஜக சொல்கிறதுக்கெல்லாம் ஏற்றுக்கல. அன்றைக்கு கலைஞர் வந்து ரொம்ப தெளிவாக இதெல்லாம் நாங்கள் பே செய்யக்கூடாது, பாஜகவுக்கு சொன்னார், இது இதை பேசக்கூடாது, செய்யக்கூடாது, அப்படின்னா தான் கூட்டணி அப்படின்ற ஒரு கொள்கை சார்ந்த ஒரு முன்மொழிவு, ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு தான் வந்து தேர்தல் காலத்தை சந்தாங்க ச சந்திச்சாங்க. அந்த உடன்பாட்டில் தான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அந்த முடிவெடுத்தார். ஏன்னா எங்களுக்கு தேவை அன்றைக்கு முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சியில் நாங்கள் இப்போ இது கூட்டணியில் எனக்கு இப்போ தேர்தல் காலத்தில் போகிறோம். போகும்போது அதோட தன்மையெல்லாம் எங்களுக்கு முழுசாக புரியலை. ஆனாலும் எங்கள் தலைவர் வந்து அதுலேயும் அந்த காலகட்டத்திலேயே கொள்கை சார்ந்து இந்த அறிவிப்பை கொடுத்தாரு. இந்த அறிவிப்பை கொடுத்தாரு, நாங்கள் பாரதிய ஜனதா போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் வேலை செய்ய மாட்டோம், அவங்களும் எங்களுக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுடைய வாக்குகளும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னார். அவ்வளோ வந்து கிளாரிட்டியாக வந்து அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே தலைவர் வந்து அதில் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார்.
சரி, அப்போ இன்னைக்கு
இன்றைக்கு வரை அந்த உறுதிப்பாட்டிலேருந்து மாறவே இல்லை. பாஜகவோடு எந்த காலகட்டத்திலும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. தலைவர்களை பார்க்கும்போது மரியாதை நிமித்தமாக பேசிக்கொள்வது, நான் கை குலுக்கிக் கொள்வதும் அது ஒரு ம ஒரு பண்பாடு, அவ்வளோதான்.
இன்னைக்கு அப்போ திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்களா பாஜக மூலமா?
எப்படி
நீங்க எங்களுக்கான இடங்களை உரிய இடங்களை கொடுக்கல அப்படின்னா, எங்களுக்கான உரிய மரியாதையை கொடுக்கல அப்படின்னா, எங்களுக்கான இடம் எத்தனையோ இருக்கிறது, எங்களை அழைப்பதற்கே எங்கள் நண்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அப்படி இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் யாருக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும்தான்.
மற்ற கட்சிகள் வந்து எங்கள் பக்கம் வரணும், அந்த அணிக்கு போகணும், இந்த அணிக்கு போகணும் அப்படின்லாம் வந்து இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் நம்ம அணிக்கு வந்தால் பெரிய பலமாக இருக்குமே, வெற்றி வாய்ப்பு கூடுமே அப்படின்ற கணக்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் போயிட்டுருக்கு. அதை அதை கூட தான் எங்கள் தலைவர் கூட வந்து நேற்று சிதம்பரத்தில் தலைவர் இளைய பெருமாள் அவருடைய மணிமண்டபத்தை தொடங்கும் போது, தொடங்கி வைக்கப்பட்ட போது முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இருந்து அந்த மேடையில் சொன்னார், நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு விடுதலை சிறுத்தைகள் வாக்கு, நூறு வாக்குகளில் வந்து இருபத்தைந்து வாக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வாக்குன்னு சொல்லி சொன்னார். ஏன் சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு எங்களுக்கு தெரியுது தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வாக்கு வங்கி கூடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதுனா விடுதலை சிறுத்தை கட்சி தான். ரெண்டு பெரிய கட்சி திமுக அதிமுக வளர்ந்து முடிச்ச கட்சி, வளர்ந்து முடிஞ்சிருச்சு, பெரிய கட்சி, தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு பெரிய கட்சி திமுக அதிமுக. ஆனா வளர்ச்சி என்பது வளர்ச்சி நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து விசிகா தான். மூன்றாவது பெரிய கட்சி, தமிழ்நாட்டு அரசியல் களத்தை தீர்மானிக்கக்கூடிய கட்சி. எங்க தலைவர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் மைய புள்ளியா இருக்கிறாரு. ஸோ வந்து அந்த அடிப்படையில இருந்து தான் அதிமுக என்ன சொல்றாங்க, இவர் வந்து விசிகா வந்து திமுக பக்கம் இருக்கும்போது திமுக அணி தான் ஜெயிக்கும், வெற்றி பெறும், அப்போ எப்படியாவது உடச்சு அந்த கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணணும். பாஜகவுக்கும் அதே அசைன்மெண்ட் தான். இந்த அணி மதசார்பற்ற முற்போக்கு அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, திமுக தலைமை அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அது வந்து உறுதியாக இருக்கிறதுக்கு எது காரணம்னா விசிகா தான் காரணம். அப்போ விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றுவோம், இது மாதிரி அவதூறுகளை பரப்புவோம், விசிகா அங்கே பேசுது அங்கே பேசுதுன்னு சொல்லி ஒரு அவதூறை பரப்புவோம், ஒரு குட்டையை குழப்புறான்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், அது மாதிரி ஒரு குட்டையை குழப்புவோம். அரசியல் களத்தில் ஒரு குட்டையை குழப்புறாங்க, அவ்வளோதான். நாங்கள் தெளிவாக இருக்கோம், தெளிவான நீரோட்டமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம்.
திமுக கூட்டணியில தான் இருப்போன்றீங்க.
திமுக கூட இருப்ப தலைவர் சொல்லிட்டாருங்க, தலைவர்
இல்ல அப்ப இந்த முறை எப்படியும் காங்கிரஸை விட இருபத்தாறு இடங்கள் இருபத்தி ஏழு இடங்கள் கேட்க வாய்ப்பு இருக்கா?
காங்கிரஸை விட எங்களுக்கு வந்து தொகுதிகள் கூட அதிகமாக கொடுக்கும்போது தான் திமுக அணி வெற்றி பெறும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னா நான் தான் சொல்றேன்ல, திமுக அணியில வாக்கு வங்கி அதிகம் உள்ள கட்சியில ரெண்டாவது கட்சி விசிகா தான், திமுக விசிகா தான்.
இல்ல அவங்க இருபத்தஞ்சு காங்கிரஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு டபுள் டிஜிட்டே வர மாட்டேங்கிறாங்களே.
எங்கள் டபுள் டிஜிட் தான் எப்போ அதே போன தேர்தலில் தான் டபுள் டிஜிட் வரல. ஆனால் அதுக்கு முந்தைய தேர்தல் காலகட்டங்கள்லேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே எங்களுக்கு டபுள் டிஜிட் தான். பத்து எட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பத்து வாங்கிட்டோம். அடுத்தடுத்த தேர்தலில் நாங்கள் வந்து டபுள் டிஜிட்டில் வந்தோம். கடந்த தேர்தலில் அவங்க ஒரு அந்த பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான அந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுக்கக்கூடியவருடைய அந்த முழு பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி
அவங்க வழிகாட்டுதலில் தான் தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ அதில் தான் எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சு. ரெண்டாவது வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் காலூன்ற கூடாது அப்படின்ற அந்த கொள்கை சார்ந்த ஒரு அடிப்படையில் நாங்கள் பெருந்தன்மையை விட்டு கொடுத்தோம். இந்த தேர்தலில் அப்படி ஒரு காம்ப்ரமைஸ் வந்து உருவாக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ ஆளுங்கட்சி மேலே எப்பவுமே வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஆளுங்கட்சி மேலே கொஞ்சம் ஒரு அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தியை வந்து சரிகட்டக்கூடிய இடத்துல விசிகா இருக்கு.
இன்றைக்கு திமுகவை திமுகவை டிஃபெண்ட் பண்ணி அரசியல் களத்தில் டிஃபெண்ட் பண்ணி திமுக தலைவர்கள் பேசுவதை விட எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் பேசிட்டு இருக்காரு.
திமுக பண்ற தப்பெல்லாம் மறைக்கிறீங்கன்னு சொல்றீங்களா?
குறைகளை இல்லை, திமுக செஞ்ச சாதனைகளை. இப்போ நான் அவங்க பேசல.
இல்ல, அதை அவங்க தானே பேசணும், நீங்க ஏன் பேசுறீங்க?
இப்ப திராவிட இயக்காரர் வரலாறு பேச அவங்க பேசுறத விட தலைவர் கலைஞர் செஞ்ச சாதனை,
இல்ல, நீங்க எதை பேசணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க? சமூக நீதி பிரச்சனைகளை பேசணும்னு எதிர்பார்க்கறாங்க.
தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் பேசின சாதனைகளை எங்க தலைவர் பேசுனதை கேட்டு பாருங்க. நேற்று சிதம்பரத்தில் எங்க தலைவர் பேசுனதை கேட்டு பாருங்க.
இல்ல, அது திமுக காரங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். உங்களை ஒரு ஜனநாயக சக்தியா பாக்குற விளிம்பு நிலை மக்களுக்கு சமூக நீதி சார்ந்த எவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க அழுத்தமா குரல் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
நாங்க வந்து ஒரு கட்சியை வந்து புகழ்ந்து பேசணும் அவசியம் கிடையாது. சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில ஆளுகின்ற அரசு என்ன செய்திருக்கிறது என்பதைத்தான் நாங்க பேசுறோம். இப்ப தலைவர் கலைஞர் அவர்களை வந்து புகழ்ந்து பேசுறோம் அப்படின்னா தனிநபர் துதி கிடையாது. அவர் காலகட்டங்கள்ல என்னவெல்லாம் செய்தாரு. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரை பாராட்டி பேசுறோம் அப்படின்னா அவர் தனி மனித துதி கிடையாது. அவர் அந்த இந்த ஐந்து ஆண்டு காலம் நெருங்க போது இந்த ஆட்சி காலத்துல அவர் கொண்டு வந்த திட்டங்கள், அந்த திட்டத்தின் ஊடாக தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு கூட்டணி கட்சியா தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்கள் நலன்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவரா அந்த பார்வையிலிருந்து பேசுறாரு. இது தனிநபர் துதி கிடையாது. அரசு நல்ல விஷயங்களை செய்யும் செய்யும் போது அதை பாராட்டி பேசுறாரு. அதே சமயத்தில் அங்கே ஏதாவது அரசின் சார்பாக குறைபாடுகளோ ஒரு ஏதாவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத தகவல் இருந்தால், ஒரு செய்திகள் இருந்தால், நடைமுறை இருந்தால் அதுக்கு கண்டன குரலும் கொடுக்குறோம், போராட்டமும் நடத்திட்டு இருக்கோம். விசிகா அரசியல் களத்தில் எந்த நிலைப்பாட்டோடு இருக்கணுமோ அந்த நிலைப்பாட்டில் நூறு விழுக்காடு மிகச் சரியாக வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப விஜய் பத்தியும் அடிக்கடி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கீங்களே, திமுகவை குளிர்விப்பதற்காக அப்படி பண்றீங்களா?
இல்லை இல்லை விஜய் வந்து நம்ம அவரை வந்து தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு நமக்கு ஒன்றும் வாய்க்கா வரப்பு தகராறு தகராறு கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுக்கும்
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாரு, அவரை திட்டினவங்க கூட சொன்னாங்க பரவாயில்லப்பா களத்துக்கு வந்துட்டாருன்னு. அப்படி ஒரு உள்நோக்கம் இருந்து போராட்டம் நடத்தினால் அது சரியாக இருக்காதுன்னு
ஏங்க அவரு நம்ம என்ன சொல்றோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களா விஜய், வாங்க ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டே வாங்க, நடத்திக்கிட்டே இருங்கன்னு தான் சொல்றோம். நீங்க வந்து அஜித்குமார் மரணம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு? இப்போ எங்க நாங்கள் ஓடிட்டோமா? உடனே போயிட்டோம்ல. எங்கள் தலைவர் கூட நானும் போயிருந்தேன். அந்த இது
திருப்புவன்
திருப்புவனம் திருப்புவனம் பக்கத்தில் அந்த மடப்புரம் என்ற ஊரில் போய் நேரடியாக அந்த குடும்பத்தை சந்தித்து நடந்ததை விசாரிச்சுட்டு அன்றைக்கு வந்து காவல்துறையை கண்டித்து பேசினார் எங்கள் தலைவர். அதே சமயத்தில் காவல்துறைக்கு என்னவெல்லாம் வழிகாட்டணும் அப்படின்றதெல்லாம் பேசினார். உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்புகளை எல்லாம் வந்து கோடிட்டு வந்து அதை அதெல்லாம் என்ன காவல்துறை வந்து அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியாக, அதாவது எப்படின்னா மனித உரிமை, ஒரு ஹியூமன் ரைட்ஸை வந்து எப்படி காவல்துறை வந்து கடைபிடிக்கணும், ஒரு விசாரணை கைதியை எப்படி கடைபிடிக்கணும், ஒன் செவன்டி சிக்ஸ் சிஆர்பிசியில் ரொம்ப அழகாக சொல்லுது. ஒரு விசாரணை கைதியை வந்து காவல்துறை இப்படி தான் கடை நடத்தணும்னு சொல்லுது. அதாவது துன்புறுத்தக்கூடாது, காயங்கள் ஏற்படுத்தக்கூடாது, மரணம், காவல் நிலைய மரணங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப ஜென்டிலாக வந்து அணுகலாங்க. இதோட எல்லா நாடுகளையும் வந்து கிரைம் நடக்குது, கிரைம் நடக்காத நாடுகளே கிடையாது. ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அது எப்படி கையாளுறான்? ஒரே ஒருத்தன் வந்து ஒரு போலீஸ்கா ஒரு ஒரு நீக்ரோ வந்து ஒரு கருப்பினத்தவரை போட்டு அடித்தப்போ உலகமே போராடிச்சா இல்லையா? அமெரிக்காவே ஸ்தம்பிச்சிச்சு, அவ்வளோ பெரிய போராட்டம் நடத்துனாங்க. ஏன் அந்த அளவுக்கு அங்கே வந்து மனித உரிமை குறித்து ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்குது. தமிழ் இந்தியாவில் அப்படி ஒரு விழிப்புணர்வு இல்லை. இங்கே என்ன அப்படின்னு பார்க்குறேன், என்ன ஒரு உளவியல் வெளிப்பட நான் பேசுகிறேன் என்ன அப்படின்னா, இங்கே வந்து அடிப்பட்டவன் செத்தவன் என்ன சாதின்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் குரல் கொடுத்தாலும் பொதுமக்கள் மத்தியில் என்ன பார்த்தீங்கன்னா, அவன் என்ன ஜாதின்னு விசாரிக்கிறாங்க. செத்துட்டானா, போலீஸில் அடிச்சு கொண்டாங்களா, என்ன ஜாதி, அவங்க ஜாதியாக இருந்தால் அது ஒரு ரியாக்ஷன் இல்லை அப்படின்ட்டு போயிடறான். அப்படி இந்த மாதிரியான வந்து சாதி பார்த்து கண்டன குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உளவியல் பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. அரசியல் கட்சிகள் தேவை கருதி பேசுவாங்க, அது வேற. ஜனநாயக சக்திகள் வந்து பேசிதான் ஆகணும், அது வேற. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் என்னவா இருக்கு? இப்போ அமெரிக்காவில் ஒரு ஒரு கரிப்பணத்தவர் சேர்ந்தவரை, அது பேர் மறந்துச்சு எனக்கு மறந்துட்டு எனக்கு. அப்போ ஒரு போலீஸ்காரன் அடித்து கழுத்தில் மிதித்து கொடூரமாக கொல்றான். கொல்லும்போது அது வந்து எல்லா நாடுகளுமே கண்டிச்சுது, அமெரிக்காவே ஸ்தம்பிச்சிச்சு. பெரிய போராட்டம், மக்கள் எழுச்சி போராட்டம். அங்கே வந்து நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி போராடினாங்க, வெள்ளை மாளிகைக்கு முன்னாடி போராடினாங்க, சர்வதேச இன்டர்நேஷ்னல் மீடியாவே அதுக்கு வந்து இப்போ கண்டன குரல் அது கண்டிச்சு எழுதுனாங்களா இல்லையா? ஆனால் இங்கே என்ன நடந்தது? மக்கள் யார் கண்டிச்சாங்க? அந்த ஊர்க்காரன் போராடினா, மடப்புறத்துக்காரன் போராடினா, பக்கத்து தெருக்காரன் போராடல. ஏன்? இவன் இந்த ஜாதி தான் பார்ப்பான். இப்போ இந்த உளவியல் இருக்கனால தான் இங்கே வந்து மக்கள் புரட்சின்றது பெருசாக வரல. பாட்டாளி மக்களுக்குள்ளேயே சாதி, தொழிலாளருக்குள்ளேயே சாதி, மதம் ஒரே மதத்துக்குள்ளேயே சாதி, இப்படி எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கனால தான் இங்கே வந்து சட்டத்தின்படி நிறைவேற்றப்படக்கூடிய நடவடிக்கைகளை இங்கே நிறைவேற்ற முடியல. ஒரு கொடுமைக்கு எதிராக வந்து போராடினா இவன் ஏன் போராடுறான், இவன் யாரு அப்படின்ற சாதி பார்த்து விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியை தொடங்கிட்டாரு, ரெண்டு வருஷத்தை நெருக்கி போயிட்டு இருக்காரு, முதல் முறையாக வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாரு. அப்போ நீங்க எப்படி இருக்கணும்? ஒரு தலைவனா, ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவனா நீங்க வந்து களத்துக்கு வந்திருக்கணும். அப்போ களத்துக்கே வரல. இன்றைக்கு வந்து ஒரு ஊடக வெளிச்சத்திற்கு வந்த அஜித்குமார் நிகழ்ச்சிக்கு போறீங்க. அப்போனா நீங்க அந்த இருபத்தி நான்கு மரணங்களையும் நீங்க கண்டிச்சு பேசிருக்கணும்.
பேசியிருக்காருல்ல மேடையில, எல்லாரையும் வர வச்சு பேசுறாரு.
அன்னைக்கு பேடல எங்க அன்னைக்கு வந்து பேசிருக்கேனுங்க. அன்னைக்கு அனிதா வந்து இறந்தாங்க. நீட் தேர்வுக்கு எதிராக அனிதா என்கிற மாணவி வஞ்சிக்கப்பட்ட போது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அன்னைக்கு ஓடோடி போனார், ஆதரவுக்கரம் நீட்டினார். அனிதா மரணத்துக்கு பிறகு இன்றைக்கு எத்தனை மரணங்கள் நடந்திருக்கு நீட் தேர்வுக்கு எதிராக?
எந்த வீட்டுக்காவது போனாரா? யாருக்காவது ஏதாவது ஆறுதல் சொன்னாரா? அதை கண்டிச்சு பேசினாரா? எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா அனிதா மரணம் பரபரப்பாக பேசப்பட்டது, அஜித்குமார் மரணம் பரபரப்பாக பேசப்பட்டது, ஊடக வெளிச்சத்திற்கு வந்தது. ஏற்கனவே ஊடக வெளிச்சத்திலே இருந்த விஜய் ஊடக வெளிச்சத்துக்கு வந்த நிகழ்ச்சிகளுக்காக, அந்த துயரங்களுக்காக போய் நிற்கிறார்.
இல்ல, பரந்தூர் விஷயத்தை இன்னைக்கு எல்லாரும் மறந்துட்டாங்க. இன்னைக்கும் அவர் கையில விடாம பேசிக்கிட்டே இருக்காரு. அதுல
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நான் என்ன எல்லாத்துக்கும் வாங்க, பரந்தூருக்கு மட்டும் ஏன் பறந்து வரீங்க? எல்லா பிரச்சனைகளுக்கும் வாங்க, சாதிய வன்கொடுமைக்கு களத்துக்கு வாங்க, மதத்தை இப்போ நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கொள்கையை எதிரின்னு சொல்றீங்களா? பாரதிய ஜனதாக்கு எதிராக நீங்கள் என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க? மிகப்பெரிய ஆபத்து, தீய சக்தி இந்த நாட்டு இந்த ஒட்டும இந்தியாவின் எதிரி யாருன்னா வந்து பாரதிய ஜனதா தான். அப்போ பாரதிய ஜனதாவுக்கு எதிராக நீங்கள் என்ன போராட்ட களத்தை நீங்கள் அமைச்சிருக்கீங்க, என்ன பேசிருக்கீங்க, எங்க போராடுறீங்க?
வக்பு சட்டத்துல தீவிரமா போராடுறாரு அவரும்.
வக்பு சட்டத்தில் எங்க போராடுறீங்க, எங்க போராடுறீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவங்க கட்சியை சேர்ந்தவங்க என்ன, நான் என்ன கேட்குறேங்க, ஒரு முதலமைச்சர் நாற்காலி அந்த பதவி என்பது பல தியாகங்களுக்கு மத்தியில் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டில் முதல் முறையாக அந்த மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டிற்கென்று ஒரு மாகாண கட்சியை உருவாக்கி மாநில கட்சி முத முதல் இந்தியாவிலே வந்து ரோல் மாடல் தமிழ்நாடு தான். அதாவது பிராந்திய கட்சின்னு சொல்லுவாங்க. மாநில கட்சி இங்கே தான் தோற்றுவிக்கப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஒரு திமுக வந்து தொடங்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சாங்க. இதை பார்த்து தான் எல்லா மாநிலத்திலையும் மாநில கட்சியை தொடங்குறான். அது வரைக்கும் நீ தேசிய கட்சிகள் தான் இருந்தது. அப்போ மாநில கட்சியை தொடங்கும் போது யாருமே வந்து சினிமா ஃபேமஸை வச்சு யாரும் வரலை. மாநில கட்சி தொடங்கப்பட்டு அந்த இடத்தை நோக்கி நகரும்போது, அதிகாரத்தை நோக்கி நடக்கும் நகரும்போது, முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகரும்போது பல தியாகங்களை செஞ்சு தான் அந்த இடத்துக்கு போனாங்க. மக்களுக்காக போராடினாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சமூக நீதியை பேசினாங்க, மாநில சுயாட்சியை பற்றி பேசினாங்க, போராட போராடினாங்க, கூட்டாட்சி தத்துவத்தை பேசினாங்க, ஆற்று நீர் உரிமைகளை பற்றி பேசினாங்க, இந்தியை எதிர்த்து போராடினாங்க, சமஸ்கிருதத்தை எதிர்த்து போராடினாங்க, கோயிலில் அர்ச்சராக ஏன்னா அனைத்து அனைவருக்கும் அர்ச்சராக அதுக்காக போராடினாங்க, அனைவருக்கும் கல்வி இடஒதுக்கீட்டுப்படி எல்லா சா ஒவ்வொரு சாதிக்கு என்னென்ன மக்கள் தொகை விகிதாச்சாரம் இருக்கோ அந்த விகிதாச்சாரத்தை அடிப்படையில் இது இடஒதுக்கீட்டை பிரித்து கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அந்த கோரிக்கை எழுப்பப்பட்டது. நீங்கள் சமூக இது அதாவது வந்து நீதி கட்சியோட தீர்மானத்தெல்லாம் படிச்சு பாருங்க, அருமையான தீர்மானம். கம்யூனிஸ்ட் கட்சியோட அறிக்கை மாதிரி அது இருந்தது, நீதி கட்சியோட தீர்மானங்கள். இப்படிலாம் வந்து ஒரு பரந்துபட்ட அளவில் உலகளாவிய பார்வையில் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தின்றதை பா பாதுகாக்க பாதுகாக்கணும், சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அந்த மொழி உரிமை, நாட்டின் ஒரு உரிமை, இப்படிலாம் நிறைய அரசியல் பேசிதாங்க அந்த இடத்துக்கு நோக்கி நகர்ந்தாங்க. ஆனால் இவர் என்னன்னா வந்து ஒரு சினிமா ஃபேமஸை வச்சுக்கிட்டு, சினிமாவில் பேசின டயலாக் வச்சுக்கிட்டு நான் வந்து எடுத்தெடுப்பிலே நான் சிஎம் அப்படின்ற போது நீ இப்போ யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், விஜய் வந்துட்டீங்களா வாங்க, நாங்கள் வரவே நாங்கள் வரவேற்றோம், வரக்கூடாதுன்னு சொல்லல. ஆனால் அந்த சினிமாவை மட்டுமே ஒரு மூலதனமாக வச்சுக்கிட்டு அரசியலுக்கு நான் வந்து நான் ஆட்சியை பிடிப்பேன், முதலமைச்சராக அப்படின்றது அவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஃபாலோவராக வரக்கூடிய தொண்டர்களை வந்து அது நல்ல ஒரு வழி கிடையாது. தொண்டர்களை வந்து தவறாக வழி நடத்துறதுக்கு அர்த்தம். ஏன்னா அந்த தொண்டர்கள் அடுத்தடுத்து அந்த மைண்ட் செட் தான் வரும். ஒரு சினிமா சார்ந்து ஒரு நபரை ஃபாலோ பண்ணணும், சினிமாவில் ஹீரோவாக இருந்தால் போதும், அரசியல் களத்துக்கு தகுதியானவர்கள், முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதியானவர்கள், அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, அந்த மைண்ட் செட்டை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கொடுக்கவே கூடாதுங்க. அது பெரிய தப்பு.
இல்லை, நீங்க விஜயை பார்த்து வந்த உடனே முதலமைச்சரான்னு கேட்குறீங்க. இது உதயநிதியை பார்த்து வந்த உடனே துணை முதலமைச்சரான்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா?
ஏங்க அந்த நான் என்ன சொல்றேன்னா, அந்த குடும்பத்துக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு இருக்குங்க.
இருக்கட்டும் சார்,
நீங்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிஎம் வந்திருக்காருன்னா அவர் வந்து அவங்க அப்பாவை மீறியே திமுகவுக்கு வேலை செஞ்சார்,
யாருமே அவரை கேள்வி கேட்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய இடத்தை தகுதியான ஒரு நபர் அப்படிங்கிறத பாஜக காரவங்க கூட ஏத்துப்பாங்க.
ஏற்றுக்கிறாங்கல்ல.
விஜய்கிட்ட நம்ம கேட்கிற கேள்வி தார்மீகமானது, நியாயமானதுன்னா உதயநிதிக்கும் அது பொருந்தும் தானே?
உதயநிதி வந்து கட்சி வேலை எவ்வளோ நாளாக பார்த்துருக்காரு. இந்த எம்எல்ஏவை நிற்பர் நிற்பதற்கு முன்பிருந்து அவங்க கட்சியில் அவருக்கான உரிய இடத்த கொடுத்து இளைஞரின் ஆள் அவரை போட்டு தமிழ்நாடு முழுவதும் பயணம் பயணம் பண்ணியிருக்காரு. கட்சி நிகழ்ச்சிகளை ஆர்ப்பாட்டம் போராட்டத்துக்கு க கடுத்துட்டாரு, அரசியல் வகுப்பில் கலந்துக்கிட்டாரு. அந்த கட்சி அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கும்போது அதற்கு தகுதி படைத்து தான் கொடுக்குறாங்க. இதில் நம்ம இது இதுக்கு மேலே போய் நம்ம அதை டீப்பாக விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை சார், விஜய் முதலமைச்சர் ஆகிறது வந்து மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் நிராகரிச்சுட்டா ஆக முடியாது. உதயநிதி துணை முதலமைச்சரானது மக்கள் முடிவு பண்ணதா? அந்த கட்சி முடிவு பண்ணி தானே ஆயிருக்கு.
ஆமாங்க, இப்போ கட்சி தானே ஆளுது, தமிழ்நாட்டை ஆளுறது யார்? ஒரு கட்சி தானே ஆளுகிட்டு இருக்கு.
மக்கள் யாரு யாரை முன்னிறுத்தி ஓட்டு போட்டாங்க? ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறது தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க.
இப்போ யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே. மக்கள் யாராவது போராட்டம் நடத்துனாங்களா? நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தீங்க தப்புன்னு சொல்லி யாராவது போராட்டம் நடத்துனாங்களா? போராடட்டும், மக்கள் போராடட்டும், கொடுத்து தப்புன்னு சொல்லட்டும்.
இல்லை, விஜய் வரக்கூடாதுன்னு யார் போராடினா? நீங்க சொல்ற மாதிரி இப்ப முதல் தேர்தலில் வந்த உடனே நீ ஏன்பா சிஎம் கேண்டிடேட் ஆகிற அப்படின்னு
நான் என்ன கேட்கிறேன்னா, விஜய் வரட்டும், விஜய் மாதிரி ஆயிரம் விஜய் வரட்டும், நீங்க வந்து மக்களுக்காக வேலை செய்யுங்கன்னு சொல்றோம். நீங்க ஏங்க அவருக்கு உதயநிதிக்கு ஒரு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்குங்க, அரசியல் பின்புலம் இருக்குங்க, அந்த ஒரு அரசியலாவே இயங்கிட்டு இருக்காரு அவரு.
செய்யறாரு இல்லையா? இப்போ
ஆனா இருங்க, இல்லையே அரசியல் அவர் வந்து அரசியலா இயங்கிட்டு இருக்காரு.
அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதே அது தகுதியானதான்னு கேட்கிறார்.
ஆனா உதயநிதி நம்ம வந்து ஸ்டாலின் இவர் விஜய் வந்து ஏன் கே கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, இப்ப நீ அரசியலுக்கே வந்து தப்புன்னு சொல்லலை, நீங்க தாராளமா வாங்க, உங்களுக்கு முதலமைச்சர் நாற்காலி தான் இலக்கணம், அதை நோக்கி கூட நகருங்க, நாங்க அதுல அதுல மாற்று கருத்து இல்லை, அதற்கான வேலையை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். மக்கள் பிரச்சனைக்காக போராடுங்க. இன்னைக்கு இந்த ஒரு போராட்டத்தை வச்சுதான் கேள்வி கேட்குறீங்க. நாங்க என்ன சொல்றோம், எல்லா போராட்டத்துக்கு வாயான்னு தான் கூப்பிடுறோம், வாங்கன்னு தான் சொல்றோம். ஏன் வந்தேன்னு கேட்கல, வந்துகிட்டே இரு, தினந்தோறும் போராட்டத்துக்கு வா. விடுதலை சிறுத்தைகளை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கங்க, எங்க தலைவர் ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கங்க.
மக்களுக்காக போராடிட்டு எல்லா பிரச்சனைக்கும் போராடுறாருல, மக்கள் பிரச்சனைக்கு விஜயும் போராடட்டும். போராடி போராடி மக்கள்கிட்ட இருந்து ஒரு அரசியலை கற்றுக்கொண்டு முதலமைச்சர் நாற்காலி உங்களுக்கு தேவைன்னா அதை நோக்கி நகருங்க, அது தேர்தல் காலத்துல சந்திப்போம், விசிகாவா தாவேக்காவா அப்படின்னு நாங்க சந்திச்சுக்கிறோம், அதுதான் சரியா இருக்கும். சும்மா அது நான் என்ன சொல்றேன்னா, அது விஜய்க்கு ஒரு இலக்கா இருந்தா கூட அந் அவர் நம்பி வரக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை தாங்க, நல்ல வழிகாட்டுதல் கொடுக்கணுங்க. ஒரு கட்சியோட தலைவராக யார் வேணாலும் ஆகலாம். நீங்கள் நாளைக்கே நீங்கள் ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை தொடங்கலாம், கட்சிக்கு தலைவராக நீங்கள் டிக்ளேர் பண்ணி களத்துக்கு வரலாம். ஆனால் உங்களை நம்பி வரக்கூடிய பத்து பேரோ பத்து லட்சம் பேரோ அல்லது வந்து ரெண்டு கோடி பேரோ பத்து கோடி பேரோ அது வேற. உங்களை நம்பி வரக்கூடிய அந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் வந்து ஒரு ஆகச்சிறந்த தலைமையா வந்து காட்டணும், வழி நடத்தணும், நல்ல விஷயங்களை சொல்லணும். இப்போ எங்கள் தலைவர்லாம் எப்படி கற்றுக் கொடுக்குறது? எங்களுக்கு எங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுத்துருக்காரு. எங்கள் தலைவர்கிட்ட வந்து நாங்கள், அவர் வந்து ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பெரிய ப்ரொஃபஸர் எங்கள் தலைவர், எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. இப்போ நாங்கள் பேசாத அரசியலே கிடையாது. இப்போ நான் இருக்கிறேன், என்கிட்ட வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பேசுகிறீங்களா, நான் பேச தயாராக இருக்கேன். சர்வதேச அரசியல் பேசுவேன், இந்திய தேசிய அரசியல் பேசுவேன், திராவிடத்துக்கான அரசியல் பேசுவேன், தமிழ் தேசியத்துக்கான அரசியல் பேசுவேன். எல்லா அரசியலும் எனக்கு தெரியும். இது எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்? எங்கள் தலைவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அம்பேத்கரை படிக்கிறேன், பெரியாரை படிக்கிறேன், மார்க்ஸை படிக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து எங்கள் தலைவர் எல்லா எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுக்குறாரு, கற்றுக்கிட்டோம். அப்படி தான் வந்து ஒரு தலைமை தொண்டர்களை வழி நடத்தணும். இப்போ என்ன மாதிரி எங்கள் கட்சியில் எல்லாருமே பேச்சாளர்கள், எல்லாருமே தெளிவாக அரசியல் பேசுவோம். இது எங்கேருந்து கற்றுக்கிட்டோம்? எங்கள் கட்சி எங்கள் தலைமை தலை கற்றுக் கொடுக்குது. அப்படி தான் என்னன்னா, எங்கள் தலைவர் கூட சொல்லுவார், அதாவது வந்து முதலமைச்சர் நாற்காலி தான் எங்களுக்கு இலக்கு இல்லை, மக்களை நல்வழிப்படுத்தணும், அடுத்தடுத்த இளைய தலைமுறைக்கு சமூகம் சார்ந்த நல்ல அரசியலை கற்றுக் கொடுக்கணும், எல்லோருமே தலைவராகணும், தலைமை பண்போடு இந்த சமூகத்தை வழிநடத்தணும். இதுதான் ஒரு நல்ல தலைமைக்கு அழகுன்றது எங்கள் தலைவர் நிரூபிச்சுட்டு வராரு. விஜய்க்கு நாங்கள் தான் சொல்கிறோம், நிறைய படிங்க, நிறைய பேசுங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்துங்க, பே அரசியல் பேசுங்க, உங்கள் உங்களை நம்பி வரக்கூடிய தொண்டர்கள்ட்ட நல்லா அரசியல் பேசுங்க, அவங்களை போராட்ட களத்துக்கு அணியமாக்குங்க. அது இல்லாமல் நீங்கள் தேவை கருதி இங்கே என்னைக்காவது ஒரு மேடையை போடுறது, வெள்ளம் வந்துச்சு அவர் எங்கே இருந்தார் சொல்லுங்க? அப்போ வெள்ளம் வந்துச்சு எங்கே இருந்தார்? பா பாரதிய ஜனதா வந்து போன பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவில் மோசடி பண்ணுச்சு. தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்கல, நலத்திட்டங்களை கொடுக்கல. தேர்தலை மையப்படுத்தி பீ பீகாருக்கு ஏராளமான திட்டங்கள், அங்கே வந்து குஜராத்துக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்தீங்க. ஜிஎஸ்டி வரி கட்டாத மாநிலங்களுக்கு பல கோடி ரூபாய் அள்ளி கொடுக்குறீங்க, அங்கே ஏராளமான திட்டங்களை கொண்டு வரீங்க. ஆனால் இந்தியாவில் ஒழுங்கா ஜிஎஸ்டி ஒவ்வொன்றுக்கு வரி கட்டக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு. இங்கே என்ன நல்ல திட்டம் கொண்டு வந்தீங்க? அன்னைக்கு வந்து திமுக தமிழ்நாடு முழு போராட்டம் நடந்துச்சு. பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் மோசடி, ஏமா ஏமாற்றப்பட்டோம், தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் விஜய் போராடி இருக்கணும்ல, முக்கியமான பிரச்சனைங்க அது.
முக்கியமான பிரச்சனை ஜிஎஸ்டி வரி பாக்கிய கூட, தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளணும்னா உடனே வந்து கல்வி வளர்ச்சி நிதியை நிப்பாட்டினீங்க. அதை கேட்டு ஒரு விஜய் பேசினாரா? இன்னைக்கு ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி அதை கொண்டு வந்து காஷ்மீர் எவ்வளவு பெரிய குழப்பத்துக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. உள்ள வந்து அடிச்சுட்டு போறான்ல, எத்தனை பேரை பழி கொன்றாங்க, அதை பத்தி ஏதாவது ஒரு பேசினாரா? நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மகாத்மா காந்தி வேலை திட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, அதை பத்தி பேசினாரா?
எல்லா போராட்டங்களுக்கும் வரணுன்றது தான்.
வெள்ள நிவாரண வெள்ள நிவாரண நிதி தமிழ்நாட்டுக்கு என்ன பெஞ்சால் புயலா முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க? தமிழ் வளர்ச்சி நிதிக்கு வந்து ஒன்றிய அரசு பணம் ஒதுக்குதா? சமஸ்கிருத செத்து போன மொழிக்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடி கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டில் ஒரு இரநூத்தொம்பது கோடி கொடுக்குறீங்க தமிழ் வளர்ச்சிக்கு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது. அப்ப பாஜக வந்து கொள்கை எதிர்னா நீங்க யாரை எதிர்த்து முதல்ல பேசணும்? நீங்க பார்த்தா உங்க கட்சி தொடங்குனது பார்த்தா திமுக எதிர்ப்புக்காக ஒரு கட்சியை தொடங்கிறீங்க, இதுதான் தெரியுது. உங்க நடவடிக்கை எப்படி தெரியுதுன்னா திமுகவை எதிர்க்கணும், அதுக்கு ஒரு கட்சி, இது இதுக்கா ஒரு கட்சி, இதுக்கு தேவையே இல்லையே. நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு யூடியூப்ல பேசி பேசி போட்டே போலாம்ல. வீட்டுக்குள்ள ஒரு கேமரா வச்சுட்டு ஒரு விஜய் அவர்கள் திமுக மேல உங்களுக்கு வெறுப்பு இருந்தா பேசி பேசி பத்து பத்து நிமிஷம் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு போயிடலாம். இது கட்சி நடத்த தேவையில்லை. கட்சி நடத்துனீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் கையில் எடுக்கணும், எல்லா பிரச்சனையும் கையில் எடுக்கணும். போங்க, ஆற்று நீர் பிரச்சனைக்கு இருங்க. முல்லை பெரியார்ல உச்ச உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அந்த அடி நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி, பத்து அடி அணையை உயர்த்தி கட்ட விட மாட்டான். உங்க கட்சி வந்திருக்காங்க இல்ல புதுசா, அவங்க தெரியுமா? உன்னை நம்பி வந்திருக்க உன் தொண்டர்களுக்கு முல்லை பெரியார் சிக்கல் தெரியுமா? காவிரி தண்ணீர் வந்து கொடுக்கல, அந்த அந்த காவிரிக்காக நியமிக்கப்பட்ட அந்த ஆணையம் என்ன உத்தரவு கொடுச்சு அதை உங்க தொண்டருக்கு சொல்லிக் கொடுங்க. பாலாற்றின் குறுக்கே அணையை கட்டுறான், பவானி ஆற்றின் குறுக்கே அணையை கட்டுறான், அந்த அணை சிக்கலை பத்தி எடுத்து பேசுங்க.
நிச்சயமா எல்லாத்துக்குமே ஒரு பேசணுன்ற ஒரு
அதுதான் சொல்றேங்க, எல்லா விஷயத்தையும் கத்துக் கொடுங்க. மக்க உங்களை நம்பி ஒரு தொண்டர் கத்து சும்மா வந்துகிட்டு ஒரு கட்சியை விமர்சனம் பண்றதுக்காக மட்டுமே ஒரு கட்சியை தொடங்கி வச்சுட்டுனா என்ன அர்த்தம் இது?
கண்டிப்பா.
இதைத்தான் நாங்க வந்து தட்டி கேட்கிறோம்.
Okay sir,
வே மற்றபடி மற்றபடி தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு நமக்கு வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது. ஏன்னா அவர் யாரோ நம்ம யாரோ, இது இந்த அடிப்படையில் தான் நம்ம எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் இதுலலாம் தனிப்பட்ட முறையில் எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பேசப்படக்கூடிய ஒரு கட்சியாக வந்து தவெக வந்து அரசியல் களத்துக்கு வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் பேசுங்கன்னு நம்ம சொல்கிறோம். தமிழ்நாட்டின் மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறை இருந்தால், உங்களை நம்பி வரக்கூடிய அந்த தொண்டர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் நீங்கள் எதிர்க்க வேண்டிய ஒரே கட்சி பாஜக, பாஜக, பாஜக.
நன்றி சார்.
நன்றி.